நான் நெய்வேலி லிக்விட் கார்பரேஷனில் வேலை செய்து கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் வேலை செய்து 2019 பணி ஓய்வு பெற்றேன். என்னுடைய மாத பென்ஷன் தொகை 3821 ரூபா தான். ஆனால் இன்றைக்கு கார்பரேட்டரில் இருக்கக்கூடிய நம்முடைய தொகை 10 லட்சம் கோடி, அதற்கு வட்டி மட்டும் 71,000 கோடி வருகிறது. 80 லட்சம் பென்ஷன்தாரர்களுக்கு வெறும் 23,000 கோடி மட்டும் கொடுக்கிறார்கள். மீதி தொகை எங்கே செல்கிறது என்று கேட்டால் அதற்கு சரியான பதில் சொல்ல மாட்டேன் என்று மத்திய அரசு அடம்பிடிக்கின்றது. அதற்காகத்தான் மத்திய அரசு மாநில அரசு கண்டித்து இன்றைக்கு இந்த ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பிலும் அனைத்து ஓய்வூதியர்களின் சார்பிலும் நடைபெறுகின்றது. இதில் பிரதான கோரிக்கை என்ன என்று சொன்னால், குறைஞ்சபட்சம் வாழ்வுக்கு அடிப்படை வாழ்வுக்கு தேவையில்லாத ஒரு 3000 2000 என்பது தேவையற்றது இருந்தது. குறைஞ்சபட்சம் 9000 + DA pension வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் ரயில் பயண சலுகை திட்டத்தை இதுவரைக்கும் மத்திய அரசு நடைமுறைப்படுத்தவில்லை என்று கேட்டுக்கொள்கின்றோம். மூன்றாவது கோரிக்கையாக ESI திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இதை மூன்று மிக்க பிரதான கோரிக்கை வைத்துதான் இன்றைக்கு தொடர்ந்து EPS 95 all India pension சங்கத்தின் சார்பாகவும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் சார்பாகவும் பல்வேறு இயக்க வர்க்க ரீதியான போராட்டங்கள் நடத்தி வந்திருக்கின்றோம். குறிப்பாக ரயில் மறியல் போராட்டம் நடத்தினோம், மணி ஓசை எழுப்பு போராட்டம் நடத்தினோம், மெழுகுவர்த்தி ஏந்து போராட்டம் நடத்தினோம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இப்படி தொடர்ந்து காந்தி சிலைக்கு மனு கொடுக்கும் போராட்டம் நடத்தினோம். இப்படி மத்திய அரசு மாநில அரசு கண்டித்து தொடர்ந்து நடவடிக்கைகள் ஈடுபட்டு வருகிறோம். ஆனால் மத்திய அரசு இதுவரையில் ஓய்வூதியர்களை புறந்தள்ளி கொண்டு வருகிறதை எங்களுடைய கோரிக்கை இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. மத்திய அரசை நாங்கள் கண்டித்து எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களிடத்திலும் மனு கொடுத்திருக்கின்றோம். டெல்லி ஜந்தர் மந்தரில் ஒவ்வொரு ஆண்டுகளும் அங்கே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி 60க்கும் மேற்பட்ட எம்பிகளை வரவழைத்து அங்கே ஜந்தர் மந்தரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட வைத்துள்ளோம். அதே போன்று மாநிலத்தில் இருந்த தமிழக முதல்வர் அவர்களிடத்தில் 2 மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமது முதலமைச்சர்களும் துணை முதலமைச்சர்களும் எந்தெந்த மாவட்டத்துக்கு செல்கிறார்களோ அங்கங்கே EPS 95 சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மனு கொடுத்திருக்கின்றார்கள். நாங்களும் கலெக்டர் மூலியமாக 25,000 மனுக்கள் முதலமைச்சர்களுக்கு சென்றிருக்கிறது. முதலமைச்சர் கொடுக்கப்பட்ட கோரிக்கை என்னவென்று சொன்னால், அண்டைய மாநிலங்களில் வழங்கப்படுகின்ற சமூக பாதுகாப்பு ஓய்வு போல tamilnadu டில் உள்ள எங்கள் 7 லட்சம் குடும்பத்தார்களுக்கும் நீங்கள் சமூக பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக பாண்டிச்சேரி, கேரளா, ஆந்திரா, ஹரியானாவில் ஆண்டுக்கு 3000 ரூபாய், மாதம் 3000 ரூபாய் பென்ஷன் வழங்கப்படுகிறது சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் போல். அதே போலவே tamilnadu டிலும் எங்களுக்கு இந்த சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் கிடைக்கப்பட வேண்டும் என்று தமிழக முதல்வர்களிடத்தில் 25,000 மனுக்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியர் மூலமாக பரிந்துரை செய்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழக அரசாங்கம் பண்டில் பண்டில் என்று சொல்லி ஒரு நிராகரித்து வருகிறது. எனவே மத்திய அரசும் மாநில அரசும் உடனடியாக எங்களுடைய சுமூகமான கோரிக்கையை தீர்த்து வைத்து எங்களுக்கு சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் மாநில அரசு வழங்கப்பட வேண்டும். மத்திய அரசு குறைந்தபட்சம் 9000 + DA வழங்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்தமை நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.